ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய இயேசு அந்த தூதரும் வரார். அந்த காலகட்டத்தில் மருத்துவ காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அந்த தூதர்கள் உண்மையான தூதர் என்பதற்காக இயேசு அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த அத்தாட்சி ஒரு அற்புதம் என்ன? மருத்துவம் சம்பந்தமாக அற்புதங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். குருடனுக்கு கண் பார்வை கொடுப்பது. இன்னும் ஒரு வசனத்தில் வரும், சூரத்துல் மாயிதா, சூரத்துல் <clears throat> பக்ராவிலே, ஆல் இம்ரானிலே, இத்தஹ்லுகு மினத் தீனி கஹையத்தி த்தைரி பிஇத்னி ஃபஅன்ஃபிகு ஃபீஹி ஃபயகுனு தைரன் பிஇத்னில்லாஹ். ஒரு பறவை அவர்கள் மண்ணிலிருந்து படைத்து, அந்த ஒரு மண்ணிலிருந்து ஒரு பறவையை அவர்கள் உருவாக்குவார்கள். அது ஒரு மண்ணாக தான் ஒரு சிலையாக இருக்கும். ஆனால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அவர்கள் ஊதுவார்கள், அதிலே ரூஹ் வந்து விடும். அவர்கள் அந்த பறவை உண்மையான பறவையாக மாறிவிடும். இறந்தவர்களை அல்லாஹுடைய பெயரை கொண்டு அவர்களுக்கு உயிர் கொடுப்பார்கள். அப்ப இதெல்லாம் அற்புதங்கள் அந்த இடத்தில் அந்த காலகட்டத்தில்.